Hello friends, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். ஸோ பேங்கிங் ஆஸ்பிரண்ட்டுக்கு ஒரு குட் நியூஸ். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 500 போஸ்டிங்கோட ஒரு முக்கியமான பேங்க் வந்து அவங்களுடைய வேக்கன்சியை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன பேங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Union Bank of India. So Union Bank of India மொத்தம் 500 போஸ்டிங்கோட வேக்கன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வேக்கன்சி அப்படிங்கிறது ஒரு சில மேனேஜரியல் போஸ்டிங்க்கான வேக்கன்சி தான். ஸோ இந்த வேக்கன்சியில் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்னென்ன எலிஜிபிலிட்டி அப்படிங்கிற எல்லா டீட்டெயில், எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் இந்த செஷனில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஜூன் மாதத்துக்கு மேலே வந்துருச்சு அப்படின்னாலே பேங்கிங்கோடைய சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். பேங்கிங்கில் நிறையா எக்ஸாம் வந்து ஜூன் மாதத்துக்கு மேலே தான் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனியன் பேங்க் வந்து ஒரு சில போஸ்டிங்க்கு என்ன மாதத்தில், மே மாதமே நமக்கு வந்து மே மாதத்துலேயே நோட்டிஃபிகேஷன், ஆக்சுவலாக அந்த நோட்டிஃபிகேஷன் ஏப்ரல் 30லேயே வந்துருச்சு. ஸோ ஏப்ரல் மாதமே இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் என்னென்ன போஸ்டிங்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய Assistant Manager, என்ன போஸ்டிங், Assistant Manager அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்க்கும், அதே மாதிரி assistant manager IT, so assistant management credit அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் எடுக்கிறாங்க. அதே மாதிரி Assistant Manager ID அப்படிங்கிற இந்த இரண்டு போஸ்டிங்காக தான் இந்த நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. So assistant manager IT, assistant management credit, இதுதான் வந்து இந்த போஸ்டிங்குடைய பேர். ஸோ இதோடைய சேலரி ப்ராக்கெட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உங்களுக்கு 85,000, கிட்டத்தட்ட 85,920 அப்படிங்கிற இந்த ரேஞ்சில் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே வந்து பே ஸ்கேல் வந்து இருக்க போது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் இந்த ரெண்டு போஸ்டிங்க்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் மேனேஜ்மெண்ட் கிரெடிட் அப்படிங்கிற போஸ்டிங்க்கும் 250 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அசிஸ்டன்ட் மேனேஜ்மெண்ட் ஐடி அப்படிங்கிற இந்த ரெண்டு போஸ்டிங்க்குமே கிட்டத்தட்ட 250 வேக்கன்சி, 1 இல்லை 2 இல்லை 250 250 டோட்டலாக இந்த ஒரு போஸ்ட் ஒரு இதில் மட்டும் நோட்டிஃபிகேஷன் மட்டும் கிட்டத்தட்ட 500 வேக்கன்சி இருக்குது. ஸோ அசிஸ்டன்ட் மேனேஜ்மெண்ட் கிரெடிட்டுக்கு 250 வேக்கன்சி, Assistant Manager ID அப்படிங்கிறதுக்கு 250 வேகன்சி. மொத்தம் எத்தனை வேகன்சி? மொத்தம் 500 வேகன்சி வந்து ரிலீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதோடைய முக்கியமான டேட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான அப்ளிகேஷன், ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் எப்போ ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னா 30/4. ஏன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் ஏப்ரல் 30லேயே வந்து விட்டுட்டாங்க. அதனால் ஏப்ரல் 30ஆம் தேதி இதுக்கான அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிருச்சு. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அப்ளிகேஷன் வந்து ஒன்லி ஆன்லைனில் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். இது வந்து நீங்கள் போஸ்டர்லேயோ இல்லை ஆஃப்லைன்லேயோ அப்ளை பண்ண முடியாது. ஸோ ஆன்லைன் தான் அந்த போர்ட்டல் இருக்கும். நீங்கள் இந்த பேங்க்குடைய போர்ட்டலுக்கு போனீங்க அப்படின்னா அதில் போய் என்ன பண்ணிக்கலாம், இந்த அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ எப்போ ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 34/4, அதாவது ஏப்ரல் 30ஆம் தேதி இந்த அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிருச்சு. லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னா 20/5. ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு 20 நாட்கள் டைம் வந்து கொடுத்துருக்காங்க. எப்போது 20/5 வந்து நோட்டிஃபிகேஷன் முடியுது. 20/5 அப்படின்னா மே 20ஆம் தேதி. ஸோ மே 20 உங்களுக்கு 20 நாள் டைம் இருக்குது. ஸோ இன்னும் வந்து அந்த 20 நாளில் ஒரு 4-5 நாள் ஓடிடுச்சு. ஸோ இன்னும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 நாள் கிட்ட டைம் வந்து இருக்குது. அதுக்குள்ளே அப்ளை வந்து பண்ணிடுங்க. நம்ம அந்த நோட்டிஃபிகேஷன் பார்க்கும்போது திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, எப்போவுமே நீங்கள் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா லாஸ்ட் மினிட் வர வெயிட் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா நிறைய எக்ஸாம்ஸில் அப்ளை பண்ணும்போது லாஸ்ட் டைமில், ஏன்னா லாஸ்ட் டைம் அப்படிங்கிறப்போ நிறையா பேர் எக்ஸாமை அப்ளை பண்ணுவாங்க. லாஸ்ட் டைம் அப்படிங்கிறப்போ நிறைய பேர் எக்ஸாம் அப்ளை பண்ணுவாங்க. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா சர்வர் வந்து டவுன் ஆயிரும். நமக்கு வந்து உள்ளேயே போகாது. சில சமயத்தில் நம்ம வந்து பேமெண்ட் ஆப்ஷன் வந்து பண்ண முடியாது. இன்னும் சில சமயத்தில் நம்ம டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ண வந்து நிறைய இஷ்யூஸ் வந்து வரும். ஸோ அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்ககிட்ட இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண தேவையான எல்லா டாக்குமெண்ட்ஸுமே இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு இப்போவே அப்ளை வந்து பண்ணிடுங்க. அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஸ்டெப் தான். சீக்கிரமே அப்ளை பண்ணி முடிச்சிடலாம். ஸோ அதனால் டிலே பண்ணாமல் இப்போயே அப்ளை பண்ணி முடிச்சிருங்க. அப்படி இருந்தாலும் நமக்கு கடைசி டேட் எப்போ இருக்குது? கடைசி டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 20/5 மே 20ஆம் தேதி வரை லாஸ்ட் டேட் வந்து இருக்குது. ஸோ இப்போ இந்த போஸ்டிங்கில் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எவ்வளோ வேகன்சி அப்படின்னா first assistant management credit, assistant manager credit அப்படிங்கிற இந்த போஸ்டிங் இருக்குல்ல, இதில் எஸ்சிக்கு வந்து எஸ்சிக்கு வந்து 17 வேகன்சி இருக்குது. அதே மாதிரி எஸ்டிக்கு 18, ஓபிசிக்கு 67 வேகன்சி இருக்குது. எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு 25, தென் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 103. ஸோ ஜென்ரலாக வந்து 103 வேகன்சிஸ் இருக்குது. அதே மாதிரி பிடபிள்யூக்கும் ஒரு சில வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தான் இந்த அசிஸ்டன்ட் மேனேஜ்மெண்ட் ஐடிக்கும் ரெண்டுக்குமே ஆல்மோஸ்ட் வந்து அந்த டிஸ்ட்ரிபியூஷன் வந்து சேம் தான். ஸோ எஸ்சிக்கு 17, எஸ்டிக்கு 18, ஓபிசிக்கு 67, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு 25, அதுக்கப்புறமா யூஆருக்கு வந்து 103. ஓகேவா? இதுதான் வந்து இந்த வேக்கன்சியோடைய டிஸ்ட்ரிபியூஷன். ஸோ உங்களுடைய கேஸ்ட்டுக்கு பேஸ்ட், உங்களுடைய அந்த கம்யூனிட்டிக்கு பேஸ் பண்ணி என்ன இருக்கும், மார்க் வந்து வெவ்வேறு மாதிரியாக வந்து மாறுபடும். இப்போது இந்த எக்ஸாமுக்கான கல்வி தகுதி, இந்த எக்ஸாமுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த எக்ஸாமுக்கு வந்து ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நேஷ்னாலிட்டி. நீங்கள் வந்து இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறப்போ என்ன நேஷ்னாலிட்டி இருக்குன்னு அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிட்டிசன் ஆஃப் இந்தியா. நம்ம இந்தியாவுடைய எல்லா போஸ்டிங்குமே நம்ம போகிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கண்டிஷன் என்ன, சிட்டிசன் ஆஃப் இந்தியாவாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சிட்டிசன் ஆஃப் நேபாள், அதே மாதிரி citizen of Bhutan, then Tibet, இந்த மாதிரியான ஒரு சில நாடுகளுடைய சிட்டிசனை அலோவ் வந்து பண்ணுறாங்க. இந்தியன் சிட்டிசன் தவிர நேபாள், பூட்டான், திபேத், அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில நாடுகள் இருக்காங்க. அந்த நாடுகளுடைய சிட்டிசனை இது வந்து அப்ளை வந்து பண்ணுறதுக்கு அலோவ் வந்து பண்ணுறாங்க. ஸோ அப்போது நம்ம ஆல்மோஸ்ட் வந்து எல்லாருமே இந்தியன் சிட்டிசனாக தான் இருப்போம். ஸோ அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது டிக், நீங்கள் வந்து எல்லாருமே தாராளமாக வந்து அப்ளை வந்து பண்ணலாம். அடுத்து முக்கியமாக என்ன அப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். இந்த எக்ஸாம்ஸ்க்கு என்ன கல்வி தகுதி அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இதில் அந்த ரெண்டு போஸ்ட்டுக்குமே கல்வி தகுதி அப்படிங்கிறத டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கொடுக்கப்பட்ட அந்த அசிஸ்டன்ட் மேனேஜ்மெண்ட் கிரெடிட் அப்படிங்கிற போஸ்டிங் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு கல்வி தகுதி வந்து இருந்துச்சு. அதே மாதிரி இரண்டாவது பார்த்தா நம்ம ஐடி அசிஸ்டன்ட் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு ஒரு கல்வி தகுதி வந்து இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு இது உங்களுக்கு minimum age limit. So minimum age லிமிட்டும் கொடுத்துருக்காங்க, மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த assistant manager credit அப்படிங்கிற போஸ்டிங் இருக்கு இல்லையா, இதுக்கான மினிமம் ஏஜ் அப்படிங்கிறது 22 வயசு. எத்தனை வயசு? ஸோ இந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் கிரெடிட் அப்படிங்கிற இந்த போஸ்டிங்கான வயது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 22 வயசில் இருக்கணும். ஸோ அவங்க 22 வயசு மினிமம் ஆயிருக்கணும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30 வயசு. மேக்ஸிமம் 30 வயசு. இந்த 30 வயசு அப்படிங்கிறது ஜென்ரல் கேட்டகரிக்கு மட்டும்தான். 30 அப்படிங்கிறது ஜென்ரல் கேட்டகரிக்கு மட்டும்தான். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இந்த மாதிரியான கம்யூனிட்டிலாம் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு இதுலேருந்து கொஞ்சம் எக்ஸெப்ஷன் இருக்கும். அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இதான் வந்து ஏஜ் குவாலிஃபிகேஷன். என்னது? 22லேருந்து 30 வரை ஏஜ் குவாலிஃபிகேஷன். அதே மாதிரி என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியானால அங்கீகரிக்கப்பட்ட யூஜிசினால் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள் இருக்கு இல்லையா, இதுக்கு கீழே இவங்க என்ன பண்ணியிருக்கணும், கிராஜுவேஷன். ஓகேங்களா? கிராஜுவேஷன் எனி டிசிப்ளின், அது எதுனாலும் இருக்கலாம், பிஎஸ்சியாக இருக்கலாம், பிகாமாக இருக்கலாம், இல்லை பிடெக்காக இருக்கலாம், என்ன மாதிரியான கிராஜுவேஷன் வேணாலும் இவங்க வந்து முடிச்சிருக்கலாம். சப்போஸ் நீங்கள் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கீங்க, நீங்கள் வந்து யூஜி, நீங்கள் வந்து டிப்ளமோ கிராஜுவேஷன் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கிராஜுவேஷன் அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கோர்ஸ் சிஏஓ இல்லை சிஎம்ஏஓ இந்த மாதிரி ஏதோ ஒரு கோர்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபுல் டைம் எம்பிஏ, ஸோ ரெகுலரில் ஃபுல் டைமாக எம்பிஏஓ இல்லை எம்எம்எஸ்ஓ இந்த மாதிரி அந்த எம்பிஏ சம்மந்தமான மேனேஜ்மெண்ட் சம்மந்தமான ஸ்டடீஸ் இருக்கு இல்லையா, இந்த ஸ்டடீஸில் நீங்கள் ஃபுல் டைமாக பண்ணியிருந்தீங்க, அதுவும் இந்தியாவுடைய நம்ம யூஜிசினால் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களில் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாம் வந்து எழுதலாம். அப்போது ரெண்டு கேட்டகரி, நீங்கள் கிராஜுவேஷன் மட்டும்தான் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், கிராஜுவேஷன் முடிச்சு அதுக்கப்புறம் சிஏஓ சிஎம்ஏஓ இந்த மாதிரியான ஏதோ ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்கணும். அதே மாதிரி இரண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பிஜி, ஸோ நீங்கள் வந்து பிஜி முடிச்சிருக்கீங்க, அதாவது எம்பிஏ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி சிஏ எல்லாமே வந்து தேவை கிடையாது. இதான் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று அது இல்லைன்னா இது. அதே மாதிரி இதுக்கு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ தேவையா அப்படின்னா எஸ், ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக தேவை. ஓகேங்களா? ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து தேவை. ஸோ ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்ன அப்படிங்கிறத வந்து இந்த டீட்டெயில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது கண்டிப்பாக இதுக்கு வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். இந்த மேனேஜ்மெண்ட் சம்மந்தமான விஷயத்தில் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பண்ணியிருக்கணும். ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சில சலுகைகள் எல்லாமே வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து எந்த போஸ்டிங்காக, அசிஸ்டன்ட் மேனேஜர் கிரெடிட் அப்படிங்கிற போஸ்டிங்காக. அடுத்து அசிஸ்டன்ட் மேனேஜர் ஐடி அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குல்ல, இந்த ஐடி போஸ்டிங்கை பொறுத்தவரை இதுக்கும் அதே தான் ஏஜ் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது சேம் தான். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 22 வயசுலேருந்து 30 வயசு இந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் ஐடி அப்படிங்கிறதுக்கும் நீங்கள் எவ்வளோ 22 வயசுலேருந்து 30 வயசு வரை நீங்கள் வந்து ஏஜ் இருந்திருக்கணும். அதே மாதிரி இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா நீங்கள் ஃபுல் டைம் பிடெக்கோ இல்லை பிஇஓ இல்லை எம்சிஓ எம்எஸ்சி, மொத்தம் 3 போஸ்டிங். ஒன்று என்ன அப்படின்னா ரெண்டு யூஜி, ரெண்டு வந்து யூஜி, ஒன்றுன்னா ஒன்று நீங்கள் பிடெக்கோ இல்லை பி ரெண்டுமே இன்ஜினியரிங் தான். இன்ஜினியரிங் டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா வெறும் பிஜி மட்டும் படிச்சிருந்தா போதும். அப்படி இன்ஜினியரிங் முடிக்கல அப்படின்னா ஒன்று எம்சிஏ பிசிஏ முடிச்சுட்டு எம்சிஏ பண்ணுவாங்களே, எம்சிஏ வந்து பண்ணணும். அப்படி இல்லைன்னா எம்எஸ்சி ஒன்று யூஜினா என்ன, வெறும் பிடெக் மட்டும் படிச்சிருந்தா போதும். இல்லை நான் வந்து பிஜியும் படிச்சிருக்கேன் அப்படின்னா ரெண்டு என்னென்ன படிச்சிருக்கணும், பிசிஏ முடிச்சுட்டு எம்சிஏ, அதே மாதிரி பிஎஸ்சி முடிச்சுட்டு எம்எஸ்சி, இதெல்லாமே எந்த ஃபீல்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஃபீல்டில் நீங்கள் வந்து ஐடி ஃபீல்டில் நீங்கள் இந்த டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அதே மாதிரி எம்டெக்கும் வந்து படிச்சலாம். எம்டெக்னா நீங்கள் இந்த 5 year integrated MTech course இருக்கும் இல்லையா, அந்த எம்டெக் கோர்ஸும் நீங்கள் வந்து படிச்சிருக்கலாம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி இன்ஜினியரிங் அப்படிங்கிறது எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கு, கம்ப்யூட்டரு, அதே மாதிரி எலக்ட்ரானிக் அண்ட் டெலிகம்யூனிகேஷன், இந்த மாதிரியான engineering, data science, artificial intelligence, machine learning, cyber security, இந்த மாதிரி டெக்னாலஜி சம்மந்தமான ஐடி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சம்மந்தமான வரக்கூடிய சப் கேட்டகரி, அந்த இன்ஜினியரிங்கில் என்னென்ன கேட்டகரியில் இருக்கோ அது எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து படிச்சிருக்கலாம், படிச்சிருந்தா எலிஜிபிள். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னென்னா சர்டிஃபிகேஷன் கோர்ஸ், இந்த இதில் வந்து க்ளவுட் கம்ப்யூட்டிங்கு, இந்த மாதிரி நிறையா டேட்டா அனாலிசிஸ், இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் இருக்குல்ல, இதில் ஏதாச்சும் ஒரு கோர்ஸும் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ். ஓகேவா? இது வந்து யார் தான் பண்ண முடியும்? இது வந்து இன்ஜினியரிங் மட்டும் தான் பண்ண முடியும். பட் அது வந்து அப்படி கிடையாது. நீங்கள் இன்ஜினியரிங் படிச்சுட்டு ப்ளஸ் சிஏ படிச்சிருந்தீங்கன்னா பண்ணலாம், இல்லை எம்பிஏ படிச்சிருந்தீங்கன்னா அந்த கிரெடிட் அப்படிங்கிற போஸ்டிங் வந்து பண்ணலாம். அதே மாதிரி minimum 1 year post qualification experience, ஓகேங்களா, இன் ஐடி. ஸோ ஐடி டொமைனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கணும். ஸோ ஐடியில் ஒரு வருஷம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கணும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இது பண்ண முடியும். ஸோ க்ளவுட் ஆப்ரேஷன்லையோ இல்லை நெட்ஒர்க்கிங்லேயோ இல்லை வந்து டேட்டா அனலிட்டிக்ஸ்லையோ இல்லை சைபர் செக்யூரிட்டி, இந்த மாதிரியான போஸ்டிங்ஸ்லாம் இருக்கு இல்லையா, API development, then data center operation, இந்த மாதிரி ஐடி சம்மந்தமான விஷயத்தில், ஐடி க்ளவுட் கம்ப்யூட்டிங் சம்மந்தமான விஷயத்தில் நீங்கள் மினிமம் 1 இயர் வந்து வேலை பார்த்துருந்தா மட்டும்தான் நீங்கள் இந்த போஸ்டிங்க்கு வந்து எலிஜிபிள். ஸோ இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு போஸ்டிங்குடைய முக்கியமான எலிஜிபிலிட்டிஸ். ஆல்மோஸ்ட் உங்களை நிறையா பேர் வந்து இந்த போஸ்டிங்க்கு எலிஜிபிளாக இருப்பீங்க. ஸோ அதனால் தயவு செஞ்சு இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுங்கள். அடுத்து இதுக்கு வந்து எலிஜிபிள் டேட் அப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, 22, அதுக்கப்புறமா 30, 22 30 வயசாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுக்கான cut off date வந்து எந்த டேட்லேருந்து கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 1/4/2025. ஸோ 1/4 ஏப்ரல் 1ஆம் தேதி, ஏப்ரல் 1 2025 தான் இந்த டேட் வந்து கட் ஆஃப் டேட் வந்து கால்குலேட் வந்து பண்ணுவாங்க. ஸோ ஏன்னா அப்ளிகேஷன் வந்து எப்போ ஓப்பன் ஆகுது? அப்ளிகேஷன் வந்து நமக்கு அஞ்சாவது மாதம் வந்து ஓப்பன் ஆகுது. பட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது மாதத்துலேருந்து டேட் வந்து கால்குலேட் வந்து பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ ப்ராப்பராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த டேட்டுக்கான சர்டிஃபிகேட், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்க்கெலாம் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து டிசி, இதுதான் நம்மளுடைய ஸ்கூலுடைய 10th mark list வந்து டேட் ஆஃப் பர்த்துடைய இதை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ அதை வந்து இது பண்ணும். அதே மாதிரி ஒரு சில கேட்டகரிஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸப்ஷன்ஸ், ஒரு சில கேட்டகரிஸ்க்கு விதிவிலக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ யார் யாருக்கு எக்ஸப்ஷன் கொடுத்துருக்காங்க நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, 22 வயசுலேருந்து 30 வயசு ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன அப்படின்னா 22 to 30 அப்படிங்கிறது என்ன, ஜென்ரல் கேட்டகரிக்கு மட்டும்தான். நீங்கள் ஜென்ரல் இல்லாமல் வேறு சில கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ அதில் scheduled caste, scheduled tribe, SC, ST இந்த கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 வருஷம் வரை ரிலாக்ஸேஷன் இருக்குது. இப்போது அப்போ வேணால் என்ன பண்ணிக்கலாம், எஸ்சி எஸ்டி பீப்புள் வந்து 35 வயசு வரை, எவ்வளோ 35, 35 இயர்ஸ் வரை எஸ்சி எஸ்டி பீப்புள் வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் ஓபிசி கேட்டகரியாக இருக்கீங்க, அதர் பேக்வர்ட் கிளாஸ் கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் 3 ஆண்டுகள் கொடுக்குறாங்க. ஸோ 3 ஆண்டுகள் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எத்தனை ஆண்டு வரை எழுதலாம் அப்படின்னா 33 வயசு வரை. எவ்வளோ? 33 இயர்ஸ் வரை. ஸோ 33 வயசு வரை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ அதே மட்டும் இல்லாமல் டிசேபிள்டு பீப்புள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அதாவது விஷுவல் இம்பேர்டாக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு வந்து ஹியரிங் இஷ்யூவாக இருக்கலாம், இல்லை வந்து இந்த போன் சம்மந்தமான சேலஞ்சஸாக இருக்கலாம், இல்லை இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டி, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த டிசபிலிட்டி இருந்தாலும் உங்களுக்கு எவ்வளோ ஆண்டு ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க? 10 ஆண்டுகள். ஸோ உங்களுக்கு வந்து 10 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேன் இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படிங்கிற இந்த கேட்டகிரிக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகிரிக்கும் 5 ஆண்டுகள் கொடுக்குறாங்க. அதே மாதிரி 1984 ஒரு மிகப்பெரிய ரைட் வந்து நடந்திருக்கும் இந்தியாவில். 1984 ஒரு மிகப்பெரிய ரயட் நடந்திருக்கும். அந்த ரயட்டில் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்கல்ல, இவங்களுக்கும் 5 இயர் வந்து ரிலாக்ஸேஷன்ஸ். அப்போது இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து நான் கம்யூனிட்டி வைஸாக சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து இந்த 22 அப்படிங்கிறது காமன் தான். அந்த பேசிக் ஏஜ் இருக்குல்ல, மினிமம் ஏஜ் 22 அப்படிங்கிறது எல்லா கேட்டகரிக்கும் வந்து காமன் தான். நீங்கள் எந்த இதாக இருந்தாலும் 22 அப்படிங்கிறது வந்து காமன் தான். பட் மேக்ஸிமம் ஏஜ் வந்து மாறுது. ஓகேவா? ஸோ நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஏஜ் வந்து எவ்வளோ? 30. அதே இது ஓபிசியாக இருந்தீங்க அப்படின்னா 35. தென் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா, சாரி ஓபிசியாக இருந்தீங்கன்னா 33, எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா 35. அதுக்கடுத்து எக்ஸ் சர்வீஸ்மேன், அப்புறமா வந்து 1984 ரைட்டில் வந்து பாதிக்கப்பட்டவங்க, இவங்க எல்லாத்துக்குமே வந்து 35 வயசு. தென் லாஸ்ட்டாக வந்து டிசேபிள் பீப்புளாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க 40 வயசு வரை எழுதிக்கலாம். ஸோ இதில் நீங்கள் எந்த கேட்டகரி நீங்கள் வரீங்கன்னு பாருங்கள். ஸோ நீங்கள் அந்த ஏஜ் ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கட் ஆஃப் டேட் அப்படிங்கிறது எவ்வளோ, அந்த வயசு கால்குலேட் பண்ணுறது ஒன்றாவது மாதம். ஸோ ஒன்றாவது மாதம் ஏப்ரல் அப்போ உங்களுக்கு இயர் முடிஞ்சிருச்சு, 30 வயசு முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவ்வளோதான், நீங்கள் அப்ளை வந்து பண்ண முடியாது. ஸோ அதனால் கட் ஆஃப் டேட் அப்படிங்கிறது 1/4 அப்படிங்கிறது தான் வந்து இதுக்கான கட் ஆஃப் டேட்டு. ஸோ அடுத்து இந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பாண்டு போடுறாங்க. இப்போ பேங்க்கில் இந்த மாதிரி ப்ரைவேட் பேங்க்கில் நிறையா போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பாண்ட் வந்து போட்டுருவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரொபேஷனல் பீரியட் அப்படிங்கிற பீரியட் வந்து வச்சிருப்பாங்க. எக்ஸாம் கிளியர் பண்ணி எல்லா ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறமாவும் என்ன பண்ணுவாங்க, உங்களை ஒரு 2 வருஷத்துக்கு நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த போஸ்டிங்கில் ஜாயின் பண்ணதுலேருந்து ஒரு 2 வருஷத்துக்கு உங்களை என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ப்ரொபேஷனராக வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ப்ரொபேஷன் பீரியடில் இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு வந்து பெர்மனன்ட் கிடையாது. ப்ரொபேஷன் பீரியட் அப்படிங்கிறது பெர்மனன்ட் வந்து கிடையாது. இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு ட்ரைனிங் பீரியட் மாதிரி. ஓகே. ஸோ ஆனால் பட் ஆனால் சேலரி எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த சேலரி எல்லாமே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அந்த சேலரியை என்ன பண்ணுவாங்க, அந்த ப்ரொபேஷனல் பீரியட்லேயும் வந்து கொடுத்துருவாங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த வேலை பிடிக்கல, நீங்கள் ஜாயின் பண்ண ஒரு வருஷத்துலையோ இல்லை 2 வருஷத்துலையோ வந்து விலகிக்கிறலாமான்னு கேட்டால் அப்படி முடியாது. ஏன்னா இந்த வேலைக்கு நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்கள்கிட்ட என்ன போட்டுருவாங்க, உங்ககிட்ட பாண்ட் வந்து போட்டுருவாங்க. ஓகேவா? ஸோ உங்ககிட்ட பாண்ட் வந்து போட்டு அக்ரிமெண்ட் வந்து போட்டுருவாங்க. ஸோ அப்போது அந்த அக்ரிமெண்ட்டில் என்ன மென்ஷன் ஆயிருக்கும் அப்படின்னா, நீங்கள் மினிமம் 3 வருஷம், எவ்வளோ மினிமம் 3 வருஷம் இந்த கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணணும், யூனியன் பேங்க்கில் தான் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருப்பாங்க. சப்போஸ் நீங்கள் அந்த பாண்டை பிரேக் பண்ணணும், இல்லை நான் கண்டிப்பாக இந்த வேலையை விட்டு போயே ஆகணும், எனக்கு வேறு நல்ல வேலை கிடச்சிருச்சு, இல்லை எனக்கு இந்த வேலை பார்க்க முடியல, நான் வந்து கம்பல்சரியாக போயே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பாண்டை பிரேக் பண்ணலாம். பட் பாண்டை பிரேக் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா 2,50,000 ரூபாய், எவ்வளோ? 2,50,000 ரூபாய். வேறு ஏதாச்சும் டேக்ஸ் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையுமே சேர்த்து நீங்கள் என்ன பண்ணணும், யூனியன் பேங்க்குக்கு கட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து போய்க்கலாம். ஸோ ஒன்று என்ன, நீங்கள் வந்து 3 வருஷம் அக்ரிமெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எப்படி வேணாலும் போய்க்கலாம், அது பிரச்சனை கிடையாது. பட் 3 வருஷம் அக்ரிமெண்ட்டு பீரியடுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த அமௌண்ட்டை கட்டணும். எவ்வளோ? 2,50,000 ரூபாயை யூனியன் பேங்க்கு நீங்கள் கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியே வந்து போகணும். இந்த பாண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அடுத்து இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ். இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் அப்புறம் இன்னும் கன்ஃபார்ம் வந்து பண்ணல. ஒரு டைலமால தான் அப்ளிகேஷன் எவ்வளோ வருதோ அதை பேஸ் பண்ணி தான் செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து வைப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கலாம்னா, ஒன்று ஆன்லைன் எக்ஸாமினேஷன், அதுக்கப்புறமா குரூப் டிஸ்கஷன் வச்சாலும் வைக்கலாம். அதுக்கடுத்து அப்ளிகேஷன் ஸ்க்ரீனிங், ஸோ குரூப் டிஸ்கஷனோ இல்லை அப்ளிகேஷன் ஸ்க்ரீனிங்கோ வந்து வைக்கலாம். அது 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 மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ வச்சாலும் வந்து வைக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போது இதுக்கான எக்ஸாம் ப்ராசஸ் இதுதான் அப்படிங்கிறத வந்து இன்னும் அவங்க ஃபைனலைஸ் பண்ணலை. இது வந்து மாறலாம். ஓகேங்களா? அந்த எக்ஸாமுக்கான ப்ராசஸ் வந்து மாறலாம். எவ்வளோ அப்ளிகேஷன் வருது, அப்ளிகேஷன் வந்து அதிகமாக வந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு ப்ராசஸ் வந்து வைப்பாங்க. இல்லை அப்ளிகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வருது அப்படின்னா அப்போ அதுக்குன்னு எக்ஸ்ட்ரா 2 ப்ராசஸ் கூட வச்சுப்பாங்க. ஓகே, ஸோ அப்போ இது வரை நமக்கு என்னென்ன இதுதான் கம்ப்ளீட் ப்ராசஸ் அப்படிங்கிறத சொல்லலாம். பட் இதில் கொடுத்துருக்க ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன பண்ணுவாங்க, இப்போ ஆன்லைன் எக்ஸாமினேஷன் அப்படின்னா அது எப்படி நடக்கும், அதுக்கான சிலபஸ் என்ன அப்படிங்கிற விஷயங்கள், எவ்வளோ மார்க் எடுக்கணும், ஒவ்வொரு கொஷனுக்கு எவ்வளோ மார்க் அப்படிங்கிற விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி குரூப் டிஸ்கஷன் அப்படின்னா அது எவ்வளோ நேரம் நடக்கும், அது எவ்வளோ மார்க் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பர்சனல் இன்டர்வியூனா அது என்ன பண்ணும் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு ஒவ்வொரு ஸ்டேஜுமே கொடுத்துட்டாங்க. பட் இதை ப்ராப்பரான ப்ராசஸ், இந்த எக்ஸாமுக்கான ப்ராப்பரான கரெக்ட் ஆர்டருக்கு ப்ராப்பரான ப்ராசஸ் இருக்கு இல்லையா, இந்த ப்ராசஸ் வந்து இன்னும் ஃபைனலைஸ் வந்து பண்ணலை. அது ஒன்ஸ் அக்ரி இந்த எக்ஸாமுடைய இதெல்லாம் அப்ளிகேஷனை முடிச்சுட்டு எத்தனை பேர் அப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த ப்ராசஸ் வந்து பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இதில் அந்த ஃபஸ்ட்டு எக்ஸாம் ஆன்லைன் எக்ஸாம் அப்படிங்கிறது எப்படியும் கண்டிப்பாக வந்து வைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஆன்லைன் எக்ஸாம் நடக்குது அப்படின்னா அதில் மொத்தம் ரெண்டு பார்ட் இருக்கும் எக்ஸாமில். ஆன்லைன் எக்ஸாமில் 2 பார்ட் வந்து எல்லாமே சிபிடி தான், கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் தான். இதில் முதல் பார்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்டிடியூட் கொடுத்துருப்பாங்க. ஆப்டிடியூட் அப்படிங்கிறது மேக்ஸ். ஸோ அதுக்கடுத்து ரெண்டாவது வந்து ரீசனிங் இருக்கும். ஓகேவா? ரெண்டாவதாக ரீசனிங் வந்து இருக்கும். அடுத்து மூன்றாவதாக இங்கிலீஷ் கொடுத்துருப்பாங்க. என்னது? மூன்றாவதாக இங்கிலீஷ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை மார்க்கு? 25, 25, 25. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 பாடங்கள்லேருந்து உங்களுக்கு 25 கேள்விகள், reasoning, aptitude, English, reasoning, aptitude, English, இந்த 3 பாடத்திலிருந்து உங்களுக்கு 25, 25, 25 அப்படிங்கிற மாதிரி 75 கேள்விகள் வந்து கேட்குறாங்க. இந்த கேள்விகள் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் ஒரு மதிப்பெண்கள். ஓகேவா? ஒவ்வொரு கேள்விகளுக்கும் ஒரு மதிப்பெண்கள். இந்த பார்ட் 1 இருக்கு இல்லையா, இதை இது பண்ணுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ டைம் கொடுப்பாங்க அப்படின்னா 75 நிமிஷம் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? 75 கேள்விக்கு 75 நிமிஷம். ஸோ ஒரு கொஷினுக்கு ஒரு நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி 75 கேள்விகளுக்கு 75 நிமிஷம் வந்து கொடுக்குறாங்க. இது முடிச்சுட்டு இரண்டாவது பார்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா professional knowledge relevant to the post. ஓகேங்களா? நீங்கள் என்ன போஸ்டிங் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்டிங்க்கு சம்மந்தமான ஒரு விஷயம் வந்து நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து கிரெடிட் அப்படிங்கிற போஸ்டிங், அசிஸ்டன்ட் மேனேஜ்மெண்ட் கிரெடிட் அப்படிங்கிற போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுவாங்க, அது சம்மந்தமான அந்த பாடத்திட்டம் சம்மந்தமாக உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும். இல்லை நான் வந்து ஐடி மேனேஜர் போஸ்டிங் எடுக்கிறேன், ஐடியோடைய அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்டிங் எடுக்கிறேன் அப்படின்னா அப்போது எனக்கு வந்து அது சம்மந்தமாக ஒரு விஷயம் வந்து கேள்விகள் வந்து கேட்கப்படும். ஸோ அப்போது உங்க என்ன பண்ணுறாங்க, மொத்தம் ரெண்டு பார்ட்டு. அதில் ஃபஸ்ட்டு பார்ட்டில் குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடு, ரீசனிங், அதுக்கப்புறமா இங்கிலீஷ், இந்த 3லேருந்து 75 கேள்விகள், 75 மார்க்கு, 75 நிமிஷத்தில். ஸோ 75 75 75 ஓகேவா. ஸோ அடுத்து பார்ட் 2ல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சப்ஜெக்ட் நாலேஜை பற்றி, நீங்கள் எந்த போஸ்டிங் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த நாலேஜை பற்றி கேள்வி இருக்கும். ஸோ அதுக்கு எவ்வளோ மதிப்பெண்கள், அதுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 75 மதிப்பெண்கள், 75 சாரி அந்த செகண்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேள்விக்கு 2 மதிப்பெண்கள் ஓகேங்களா, ஒரு கேள்விக்கு 2 மதிப்பெண், அதனால் மொத்தம் 150 மார்க். ஸோ அப்போ 75 + 150 மொத்தம் எவ்வளோ மார்க்குக்கு நீங்கள் டெஸ்ட் எழுதுவீங்க அப்படின்னா 225 மதிப்பெண்களுக்கு. அதே மாதிரி இந்த செகண்ட் பார்ட்டில் உள்ள கொஷின்ஸ்க்குமே வந்து ஒரு கொஷினுக்கு ஒரு நிமிஷம் தான். அப்போது 75 75 எவ்வளோ ஆச்சு, 150 நிமிஷம். ஸோ கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்துக்கு, கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்துக்கு டெஸ்ட் நடக்கும். எவ்வளோ மார்க்குக்கு அப்படின்னா 225 மார்க்கு. கொஷின் எத்தனை கேட்பாங்க, 110 கொஷின் வந்து கேட்பாங்க. இது வந்து எல்லாமே நார்மல் பேங்க் சிலபஸ் மாதிரி தான் இருக்குது. பட் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து உங்களுடைய ப்ரொஃபஷனல் நாலேஜும் டெஸ்ட் பண்ணுறாங்க. அதாவது நீங்கள் என்ன டிகிரி, என்ன பேக்ரவுண்ட் வரீங்களோ அந்த சப்ஜெக்ட்ஸையும் வந்து இதில் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணுறாங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஆன்லைன் எக்ஸாமுக்கான உள்ள சிலபஸ். ஸோ அடுத்து ரெண்டாவது ஒன்று, இப்போ ஆன்லைன் எக்ஸாமில் இது இன்னும் எக்ஸாம் ப்ராசஸ் வந்து ஃபைனலைஸ் பண்ணல, ஜிடி இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஜிடி அப்படிங்கிறதும் வந்து என்ன பண்ணுறாங்க, இது வந்து ரெண்டாவது ஸ்டேஜாக இல்லை வைக்கலாமா வைக்கக்கூடாது அப்படிங்கிறத முடிவு பண்ணல. பட் ஜிடி இருந்துச்சு அப்படின்னா எப்படி இருக்குன்னா இதில் வந்து நீங்கள் மேக்ஸிமம் மார்க் எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னா 50 மதிப்பெண்கள் ஓகேங்களா. ஸோ மேக்ஸிமம் 50 மதிப்பெண்கள் வந்து நீங்கள் மேக்ஸிமம் எடுக்கலாம் ஓகே. மேக்ஸிமம் இந்த ஜிடி வந்து 50 மார்க்கான டெஸ்ட்டு. இதில் நீங்கள் என்ன பண்ணி ஆகணும் அப்படின்னா 25 மதிப்பெண்கள் நீங்கள் ஜென்ரலாவோ இல்லை எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாவோ, நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியிலையோ இல்லை EWS economically weaker section கேட்டகரியிலோ இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து எவ்வளோ மார்க் எடுக்கணும், நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 25 மார்க், 50 மார்க்குக்கு ஜிடியில் 25 மதிப்பெண்கள் குரூப் டிஸ்கஷன் வந்து இருக்கணும். இல்லை நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டி இல்லை ஓபிசி கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா இதில் நீங்கள் 22.5 மார்க், எவ்வளோ 22.5%, 22.5 மார்க்ஸ் வந்து அவுட் ஆஃப் 50க்கு 22.5 இருந்தீங்கன்னா குவாலிஃபை ஆகலாம். So only those candidate who have secured minimum qualifying mark in GD shall be called for personal interview. So இதில் யார் யாரெல்லாம் அந்த மினிமம் குவாலிஃபைங் மார்க்கை இது பண்ணி பண்ணுறாங்களோ ஸோ அவங்கள மட்டும் என்ன பண்ணுவாங்க, அடுத்த ரவுண்டுக்கு வந்து இது வந்து பண்ணுவாங்க. So mere participation group discussion not vest any rights in candidate for personal interview. So அப்புறம் சும்மாவே நான் பார்ட்டிசிபேட் பண்ணாலே வந்து குரூப் இன்டர்வியூக்கு வந்து போயிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கிடையாது. ஸோ என்ன பண்ணும், நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பர்சனல் இன்டர்வியூ, ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்சனல் இன்டர்வியூ போகணும் அப்படின்னா ஜிடியில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ஜென்ரல் கேட்டகரியாவோ இல்லை EWS கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா 25 மதிப்பெண்கள் மினிமம் வந்து வாங்கணும். அதே இது எஸ்சி எஸ்டி ஓபிசி கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா 22.5 எவ்வளோ 22.5 22.5 வந்து நீங்கள் வாங்கியிருக்கணும். ஸோ இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான முக்கியமான விஷயம். அதுக்கடுத்து ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ நடக்கும். இந்த பர்சனல் இந்த ஜிடி அப்படிங்கிறது கம்பல்சரியாக இல்லையா அப்படிங்கிறது அப்ளிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து தெரியும். ஸோ அந்த அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஸ்டேஜ் வந்து பர்சனல் இன்டர்வியூ வந்து நடக்கும். ஸோ இந்த பர்சனல் இன்டர்வியூக்கான மார்க் வந்து 50. ஓகேவா? ஸோ இன்டர்வியூக்கான மார்க் மேலோ 50 மார்க் தான் வந்து இன்டர்வியூக்கும் வந்து இது பண்ணுறாங்க. இதில் மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அகாடமிக்ஸ் பற்றி, உங்களுடைய நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதிலிருந்து உங்களுடைய ஜாப் நாலேஜ் பற்றி, அந்த மாதிரி உங்களுடைய ஹாபி, இந்த மாதிரி ஜென்ரலாக பேசிக்காக யூபிஎஸ்சி இந்த மாதிரி இன்டர்வியூலாம் கேட்குறாங்களே அதே மாதிரி தான் வந்து கேட்பாங்க. உங்களுடைய அகாடமிக்ஸ் பற்றி கேட்பாங்க. அதே மாதிரி நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த ஒர்க்கில் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற அந்த நாலேஜை டெஸ்ட் பண்ணுறதுக்காக கேள்விகள் வந்து கேட்பாங்க. அடுத்து நீங்கள் எப்படி வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறீங்க, ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரியல அப்படின்னாலும் அது வந்து நான் ஸ்ட்ரைட்டாக சொல்கிறேன்னா, இல்லை பதில் தெரிஞ்ச மாதிரி காட்டுறேன்னா, இல்லை ஏதாவது சொல்லி மேட்ச் பண்ண பார்க்குறேன்னா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்ப்பாங்க. அதே மாதிரி எந்த அளவுக்கு தெளிவாக உங்களுக்கு உங்களுடைய பதிலை சொல்ல முடியுது. ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அந்த கேள்விக்கு என்னதான் பதில் தெரிஞ்சிருந்தாலும் நமக்கு வந்து ஒரு கான்செப்ட் கிளாரிட்டி, நமக்கு வந்து நல்ல ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் இருந்தால் மட்டும்தான் அந்த ஆன்சரை நம்ம ஈஸியாக மற்றவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல முடியும். அதில் கிளாரிட்டி ஆஃப் தாட் இருக்கா, அதே மாதிரி லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி, நீங்கள் என்னென்ன எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி பண்ணியிருக்கீங்க, கேம்ஸ், ஹாபீஸ்லாம் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற இந்த விஷயம் பற்றி எல்லாமே வந்து உங்களுக்கு கேள்வி கேட்பாங்க. ஓகேவா? ஸோ இதான் வந்து பர்சனல் இன்டர்வியூ. ஸோ அடுத்து மினிமம் குவாலிஃபைங் மார்க், பர்சனல் இன்டர்வியூட மினிமம் குவாலிஃபைங் மார்க் அப்படிங்கிறது அதான். நீங்கள் மினிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா EWS general, so general category EWS கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் 25 மார்க் வந்து வாங்கியிருக்கணும். அடுத்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பிடபிள்யூபிடி இந்த கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா 22.5, 22.5 மார்க்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். ஸோ இந்த மார்க் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அடுத்த ரவுண்டுக்கு போகலாம். பட் இதுதான் வந்து இது கிடையாது, இது மினிமம். இது முடிச்சுட்டு அடுத்து கட் ஆஃபும் வந்து வாங்கணும். ஃபைனலாக கட் ஆஃபை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஜாப் வந்து போடுவாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து முக்கியமான விஷயம். ஸோ அடுத்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ஸோ இதை பொறுத்தவரை இப்போ இந்த செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்தவரை இன்னும் வந்து கன்ஃபார்ம் ஆகலை இல்லையா? So if online examination and personal interview, இப்போது ஆன்லைன் எக்ஸாமினேஷனும் இன்டர்வியூ மட்டும் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா if online examination and personal interview is conducted, merit list of candidate based on the aggregated mark obtained by the I mean online examination and personal interview. So நம்ம வந்து ஆன்லைன் எக்ஸாமினேஷன் எவ்வளோக்கு பார்த்தோம், 225 மார்க். 225 மார்க் வந்து ஆன்லைனு எக்ஸாம் நடத்துகிறாங்க. அதே மாதிரி மித்த 50 மார்க் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு இது பண்ணுறாங்க. அப்போ டோட்டலாக 275 மார்க், அவுட் ஆஃப் 275 மார்க்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள் கேண்டிடேட்டோ அவங்களுக்கு வந்து ரேங்க் போட்டு என்ன பண்ணிடுவாங்க, போஸ்டிங் வந்து கொடுத்துருவாங்க. ஓகேவா? ஸோ எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியிலும் எவ்வளோ எத்தனை பேர் வந்து டாப்பில் வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து அவங்களுக்கு வந்து இந்த ரெண்டையுமே அக்யூமுலேட் பண்ணி இது ஆன்லைன் டெஸ்ட் எடுக்கிற மார்க்கு, அதே மாதிரி பர்சனல் இன்டர்வியூ எடுக்கிற மார்க், இது ரெண்டையும் வந்து கால்குலேட் பண்ணி ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து if online examination is not conducted and only PA is conducted. இப்போது எக்ஸாமே கண்டக்ட் பண்ணல, ஏன்னா இப்போ ரொம்ப ரொம்ப கம்மியான நபர்கள் தான் இருக்குது. இப்போ 500 போஸ்டிங்க்கு ஒரு 1000 பேர் தான் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, 1000 பேரோ இல்லை ஒரு 2000 பேரோ இல்லை 3000 பேரோ தான் அப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஈஸியாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாதி அப்ளிகேஷனை பார்த்தே ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு மீதி பேரை வந்து இன்டர்வியூ வச்சு ஈஸியாக வந்து முடிச்சிருவாங்க. சப்போஸ் ஆன்லைன் எக்ஸாம் இல்லாமல் Sorry, if online exam is not online exam இல்லாமல் ஒன்லி பிஐ பர்சனல் இன்டர்வியூ மட்டும் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கான ப்ராசஸ் என்ன? The final selection will be made through the personal interviews. இந்த பர்சனல் இன்டர்வியூவில் நீங்கள் 50 மார்க்குக்கு எவ்வளவு மதிப்பெண்கள் எடுக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான். In such case merit list will be prepared on the basis of mark obtained in personal interview. இன்டர்வியூவில் எவ்வளோ மார்க் எடுத்துறீங்களோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஃபைனல் லிஸ்ட் வந்து போடுவாங்க. இப்போது ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ணல, அப்புறம் ஜிடி, அப்புறம் பர்சனல் இன்டர்வியூ. இப்போ ஆன்லைன் எக்ஸாமே கண்டக்ட் பண்ணல, ஆனால் குரூப் டிஸ்கஷன் வைக்கிறாங்க, அதுக்கடுத்து பர்சனல் இன்டர்வியூ வைக்கிறாங்க அப்படின்னா அந்த சமயத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, இஃப் இது ரெண்டும் கண்டக்ட் பண்ணாத பட்சத்தில் final selection will be make through the group discussion and personal interview. நீங்கள் குரூப் டிஸ்கஷன்லையும் பர்சனல் இன்டர்வியூலையும் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு ஃபைனல் ரிசல்ட் வந்து இருக்கும். So merit list will be prepared on the basis of aggregated mark. நீங்கள் குரூப் டிஸ்கஷன்லையும் அதுக்கப்புறமா இன்டர்வியூலையும் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க, ஃபைனல் மார்க் வந்து போடுவாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி என்ன உங்களுக்கு ஒவ்வொரு கேட்டகரிக்கும் வந்து மார்க் வேரி ஆகும். ஸோ இதான் வந்து முக்கியமான விஷயம். ஸோ அடுத்து நிறைய பேர்த்துக்கு டவுட் என்ன இருக்கும் அப்படின்னா, சார் இந்த எக்ஸாம் வந்து இந்தியா ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே எல்லா மாநிலங்கள்லையும் எல்லா சிட்டிஸ்லையும் நடக்குமா, இல்லை ஒரு குறிப்பிட்ட மாநிலங்களில் மட்டும், இல்லை ஒரு குறிப்பிட்ட சிட்டியில் மட்டும் நடக்குமா அப்படின்னா, இந்த எக்ஸாம் அப்படிங்கிறது இந்தியாவுடைய எல்லா முக்கியமான மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களையும் நடக்கும். இந்தியாவுடைய எல்லா முக்கியமான மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் நடக்கும். பட் ஒவ்வொரு மாநிலங்களையும் ஒரு சில சென்டர் தான் இருக்கும். இப்போ பெரிய மாநிலம் அப்படின்னா அங்கே ஒரு 10 சென்டர் கூட இருக்கலாம். பட் சின்ன மாநிலத்தில் ஒரு சென்டரில் இல்லை 2, 3, 4 இந்த மாதிரி இருக்கலாம். ஸோ இப்போது நம்ம எல்லாமே தமிழ்நாட்டில் தான் எக்ஸாம் வந்து எழுதுவோம். ஸோ தமிழ்நாட்டில் நீங்கள் எக்ஸாம் வந்து எழுத போகிறீங்க. அதுக்கு வந்து புதுச்சேரியும் தனியாக சென்டர் இருக்குது. அது இல்லாமல் நான் தமிழ்நாட்டில் தான் இந்த எக்ஸாம் எழுத போகிறேன் அப்படின்னா தமிழ்நாட்டில் மொத்தம் 3 சென்டர் இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக சென்னை இருக்கும். ஏன்னா சென்னை அப்படிங்கிறது தான் தமிழ்நாடோடைய கேபிட்டல் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக எல்லா எக்ஸாம்ஸுமே சென்னையில் கண்டக்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ இப்போ இந்த எக்ஸாம் சென்னையில் நடக்குது, கோயம்புத்தூர் நடக்குது, திருச்சி. ஸோ சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி ஆகிய 3 இடங்களையும் தமிழ்நாட்டில் இந்த சென்டர் வந்து நடக்குது. ஓகேவா? ஸோ பேங்க் எக்ஸாம் மாதிரி நிறையா சென்டர் வந்து போட மாட்டாங்க, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த மூணே மூணு சென்டர் மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டில் நடக்குது. ஓகே, ஸோ இப்போது இதுக்கு ஃபீஸ் கட்டணுமா அப்படின்னா எஸ். ஸோ இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக எக்ஸாமினேஷன் ஃபீ கட்டணும். பட் இந்த எக்ஸாமினேஷன் ஃபீயை உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. அந்த ஆர்ஆர்பி இந்த மாதிரி ஒரு சில எக்ஸாம்ஸில் என்ன பண்ணுறாங்க, எக்ஸாமினேஷன் ஃபீ வந்து ரீஃபண்ட் பண்ணுறாங்க இல்லையா? ஆனால் இந்த இதில் எக்ஸாமினேஷன் ஃபீயை ரீஃபண்ட் வந்து பண்ண மாட்டாங்க. இது எக்ஸாம் ஃபீஸை பொறுத்தவரை நீங்கள் எஸ்சி, எஸ்டி இல்லை பிடபிள்யூபிடி கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் 177 ரூபாய். எவ்வளோ? 177 ரூபாய் மட்டும் கட்டினா போதும். எவ்வளோ? வெறும் 177 ரூபா தான். ஆனால் நீங்கள் வேறு கேட்டகரியில் இருக்கீங்க, அதாவது ஜென்ரல் கேட்டகரியாவோ இல்லை ஓபிசி கேட்டகரியிலோ இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ ஃபீஸ்னால் 1180 ரூபாய். எவ்வளோ? 1180, 1180 அப்படிங்கிறது தான் உங்களுடைய ஃபீஸு. ஸோ இந்த ஃபீஸ் வந்து கொஞ்சம் அதிகம் தான். இந்த கேட்டகரிக்கு வந்து பேங்க் எக்ஸாம் அப்படின்னு போயிட்டாலே நமக்கு வந்து 1000 ரூபாய் தாண்டி தான் வந்து ஃபீஸ் வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி இதுலேயும் என்ன பண்ணுறாங்க, 1180 ரூபாய் வந்து நமக்கு ஃபீஸாக வச்சுருக்காங்க. ஸோ அடுத்து இதோடைய ப்ராசஸை பொறுத்தவரை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு இந்த அப்ளிகேஷனை போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிடுங்க. இதிலே வந்து டீட்டெயில் கைட்லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணி என்னென்ன ப்ராசஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு எல்லாமே பேசிக்கான டாக்குமெண்ட் தான் உங்களுக்கு தேவை. ஓகேவா? ஸோ உங்களுக்கு இப்போ நீங்கள் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணும்போது வேலிடான எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட்டு, வேலிடான ஹையர் செகண்டரி சர்டிஃபிகேட்டு, உங்களோட டிகிரி, சப்போஸ் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் ரொம்ப ரொம்ப மஸ்ட். நீங்கள் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸோட சர்டிஃபிகேட்டு, அதே மாதிரி நீங்கள் லாஸ்ட்டாக வாங்கின பே ஸ்லிப்பு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். அதே மாதிரி முக்கியமாக date of birth. So date of பர்த்துக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 10th certificate. So 10th certificate என்ன பண்ணுவாங்க, டேட் ஆஃப் பர்த்துக்கு எடுத்துப்பாங்க. ஸோ அதனால் அந்த சர்டிஃபிகேட் வந்து வச்சுக்கணும். அதே மாதிரி மார்க் சர்டிஃபிகேட், டிகிரி சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். மார்க் சர்டிஃபிகேட்டும் டிகிரி சர்டிஃபிகேட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு முக்கியமான கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும், இந்த எக்ஸாம் வந்து நான் இப்போ தான் ஃபைனல் இயர் படிக்கிறேன், இந்த எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணலாமா அப்படின்னா, நீங்கள் ஃபைனல் இயர் தான் படிக்கிறீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் வந்து அப்ளை பண்ண முடியாது. இது வந்து ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டுக்கான எக்ஸாம் வந்து கிடையாது. ஓகேவா? ஸோ பேசிக்கான டாக்குமெண்ட், ஃபோட்டோ, சிக்னேச்சர், இந்த டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ மறந்துடாதீங்க. லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னா மே 20 அப்படிங்கிறத இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட். ஸோ அதுக்கு முன்னாடியே எல்லாரும் இந்த எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம வேறு ஒரு டாப்பிக்கோட சந்திக்கலாம். Thank you.